அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது பேச்சு வழக்குல நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிஷமா கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதனாலதான் உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவிலுமே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம நிறைய பழமொழிகள் வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதாவது உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம், அதெல்லாம் நம்ம வந்து அஹ், நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு எப்பவும் இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆஹ் இன்னைக்கும் நம்ம வந்து வழக்கத்துல, அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்தக்கூடிய ஒரு பழமொழி தான், கொன்றால் பாவம் தின்றால் போச்சு. கொன்றால் பாவம் தின்றால் போச்சு. அப்போ ஒரு உயிரை வந்து கொல்றதே ஒரு பெரிய பாவம். அதை சாப்பிட்டா அது வந்து அந்த பாவம் வந்து அது கொன்ன பாவம் வந்து போயிடும். இதான் இதுக்கு மேலோட்டமான பொருள். அப்போ நம்ம வந்து ஆஹ் அதாவது நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாம எத்தனையோ உயிர்களை வந்து நம்ம வந்து கொன்னுட்டு தான் இருக்கோம். அது ஓரறிவு முதல் ஆறு அறிவு வரை அந்த மாதிரி தான் நம்ம சொல்ற மாதிரி இருக்கு. நான் டெய்லி பாக்குறோம் இல்லையா நியூஸ் பேப்பர்ல எல்லாம். ஸோ இந்த அப்ப இந்த உயிர்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து கொன்னுட்டு அதை வந்து நம்ம சாப்பிட்டுட்டோம்னா அந்த பாவங்கள் வந்து போயிருமா? அப்படியா? இதுக்கு ஏதோ ஒரு உள்ள அர்த்தம் வந்து கண்டிப்பா இருக்கு. இதுதான் இதுக்கான மேலோட்டமான பொருள். அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, நம்ம என்ன சாப்பாடு முன்னாடி வந்து நம்ம என்ன சாப்பிட்டுட்டு இருந்தோம்? சிறுதானியங்கள் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அரிசி மேல ஒரு ஒரு மோகம் நமக்கு, அரிசி உணவு நல்லா இருக்கு அப்படின்னு நம்மளுடைய அந்த நாவின் சுவை வந்து அரிசியை தேடி போச்சு. அப்போ அரிசி உணவு மேல ஒரு ஈர்ப்பு வந்து அதை சாப்பிட ஆரம்பிச்சோம். அந்த மாதிரி தான் சைவ உணவுகள் தான் நம்ம வந்து சாப்பிடுறதுக்கு தகுந்த உணவு. நம்மளுடைய உடம்பு அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆஹ் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து இருக்கு. அப்ப நம்மளுடைய பற்களாகட்டும், நம்மளுடைய உறுப்புகளாகட்டும் எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி தான். ஆனா நம்ம தான் காலப்போக்குல, அதான் சொன்னேன் இல்லையா, நாவின் சுவைக்காக நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்மளுடைய எல்லா வழக்கத்தையுமே வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறை மாற்றங்கள் எல்லாத்தையுமே நம்ம மாத்தின மாதிரி நம்ம அசைவ உணவுக்கு நம்ம மாறிட்டோம். அதாவது இதுதான் சாப்பிடணும், இதுதான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம யாரையும் சொல்ல முடியாது. ஆனா நமக்குள்ள ஏற்பட்ட அந்த மாற்றம் இன்னைக்கு எத்தனையோ நோய்களுக்கு அது ஒரு ஒரு முன்னுதாரணமா நின்றுட்டு இருக்கே. அப்போ இந்த அசைவ உணவுகள் இப்ப நான் வந்து ஒரு ஒரு கறிக்கடை வச்சிருக்காங்க. இப்போ அதுல வந்து அவங்க ஒரு நாளைக்கு அதுதான் அவங்களுக்கு தொழில். ஏன்னா நம்ம சாப்பிடுறோம் இல்லையா, சாப்பிடுறவங்க இருக்கிற வரைக்கும் அதை கொடுத்துட்டு தானே இருப்பாங்க. அப்ப எத்தனையோ ஒரு விழாக்களாக இருக்கட்டும், ஆடு மாடு கோழின்னு என்னெல்லாமோ வந்து எல்லாமே வந்து ஒரு வியாபாரமா பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ அதை அவங்க செய்யறாங்க, அதை கொல்றது அவங்க பாவம். அதை வாங்கிட்டு வந்து சமைச்சு நம்ம பரிமாறி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோமே, அப்ப அந்த பாவம் வந்து அவங்களுக்கு மட்டுமா? அப்ப இந்த இடத்துல எப்படி எடுத்துக்கணும்? கொன்றால் பாவம், கொன்ற பாவம் தின்றவனுக்கும் போய் சேரும். அதுதானே உண்மை. அவங்க கொன்னுட்டாங்க, அந்த பாவத்தை சாப்பிடுற நம்மளும் நம் வாழ்நாளில் அதை அனுபவித்துதான் ஆக வேண்டும். வாழ்நாள் இல்லாட்ட கூட நம்மளுடைய ஆஹ் காலத்திற்கு பின்னாடி அப்போ அந்த நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை பொறுத்து நம்ம வந்து சொர்க்கம் நரகம் அந்த மாதிரி சொல்றோம் இல்லையா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நம்ம கண்டிப்பா அதை அனுபவிச்சுதான் ஆகணும். இதுக்காக இது எப்படி உருவாச்சு, இதனுடைய உட்பொருள் என்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன பதிவா பார்க்கலாம். அதாவது நாம் இறந்த பிறகு நாம் இறந்த பிறகு நம்மளுடைய உடல் வந்து நரகத்துக்கு யமதூதர்கள் வந்து கொண்டு போவாங்க. ஏன்னா நம்ம உயிர்களை விதைச்சு கொண்டிருக்கோம் இல்லையா? அப்போ அந்த மாமிசம் சாப்பிட்டவர்களுக்கும், நான் சொன்னது கொன்ற பாவம் தின்றவனுக்கும் போய் சேரும். அப்ப நம்ம சாப்பிட்டிருக்கோம், அந்த உறுப்புகளை நம்ம சாப்பிட்டிருக்கோம் இல்லையா? அப்போ இந்த மாமிசம் சாப்பிட்டவர்களை அவங்க வந்து யமதூதர்கள் நரகத்துக்கு கொண்டு போய் நம்மளுடைய சதைகளை நம்மளுடைய சதைகளையும் அதே மாதிரி வந்து அறுத்து அவங்க வந்து நமக்கு கொடுப்பாங்களாம். நம்மள சாப்பிட சொல்லுவாங்க, நீ சாப்பிட்டல்ல இதை சாப்பிட்டு பாரு. அப்போ நம்மளுடைய சதைகளை நாமளே வந்து சாப்பிட்டு பிறகுதான் அந்த பாவம் வந்து தீருமோ. இது வந்து கிருபானந்த வாரியார் வந்து நிறைய சொற்பொழிவுல கூட நிறைய சொல்லியிருப்பாரு இதை பத்தி. ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்குல்ல. அப்போ இனிமே சாப்பிடும்போது நமக்கு இதுவும் ஞாபகம் வரணும். எந்த ஒரு உயிரையும் வதைக்கிறதோ அதை வந்து கொல்றதோ நமக்கு வந்து எந்த அதிகாரமும் எந்த உரிமையும் கிடையாது. அதை நம்மை படைத்த இறைவனுக்கு மட்டும்தான் உண்டு. தெரியாமல் ஒரு பாவம் செய்யறோம் அப்படின்னா தெரியாம செய்யறதுக்கு மன்னிப்பு உண்டு அப்படின்ற மாதிரிதான். தப்பு செய்யறதவனை விட தப்பு செய்யறவனை விட தப்பு செய்யறதுக்கு தூண்டினவனுக்கும் தண்டனை இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கொன்ற பாவம் அதை தின்றவனுக்கும் போய் சேரும்.
அதனால முடிந்த வரைக்கும் எந்த உயிர்களையும் வந்து நம்ம வந்து வதைக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. இதை தான் சாப்பிடணும், இதை தான் சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. ஆனா அசைவ உணவுகள் மட்டுமே அதுல மட்டும்தான் சத்து இருக்கு அப்படின்னு நம்ம வந்து நினைக்க கூடாது. சைவ உணவுகள் தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம், ஆரோக்கியமா இருந்திருக்காங்க, நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. இதுல இல்லாதது என்ன? இது ச-, அசைவ உணவுகள்ல இருக்கக்கூடிய அதே கொழுப்பு, அதே வந்து ஊட்டச்சத்து, அதே நார்ச்சத்து எல்லாமே வந்து சைவ உணவுகள்லயும் இருக்கு. அதை நம்ம மறந்துட்டோம். அப்ப தாவரங்களை வந்து கொல்லலாமா? நீங்க வந்து இதை சொல்றீங்களே, இதை கொல்லலாமா அப்படின்னா அது நமக்காக படைக்கப்பட்ட உணவு. மிருகங்கள் மிருகங்களை தான் வேட்டையாடுது. புலி பசித்தாலும் புல்லை தின்னாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ மிருகங்கள் மிருகங்களை தான் வேட்டையாடி சாப்பிடக்கூடிய விதத்துல அது படைக்கப்பட்டிருக்கு. ஆனா நம்ம தான் எதையுமே விட்டு வைக்கிறது இல்லை, எல்லாத்தையும் சாப்பிடுறோம். அப்புறம் ஆரோக்கிய குறைபாடு, நோய் வந்து எல்லாரையும் குறை சொல்லிட்டு இருக்க வேண்டியது. ஏன்னா இன்னைக்கு வந்து கலப்படம் அப்படிங்கிறது நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா பொருட்கள்லயும் இருக்கு. அது கோழி, ஆடு, மாடு எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்றாங்க. எல்லாத்துக்கும் ஊசி, எல்லாத்துக்கும் மருந்து எல்லாமே இருக்கு. இதை சாப்பிடக்கூடிய நமக்கும் அந்த பாதிப்பு இருக்கும். பாவத்தையும் தாண்டி நமக்கு ஆரோக்கிய கேடும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஏன் உணர்றதே கிடையாது. இன்னைக்கு சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் சின்ன சின்ன வயசுல வந்து வயசுக்கு வந்துடுறாங்க. அப்ப அதுக்கும் இது ஒரு காரணம் தானே. நிறைய சிக்கன் சாப்பிடக்கூடாது, கோழி சாப்பிடக்கூடாது நிறைய. ஏன்னா முன்னாடி வந்து அந்த வளர்ப்பு விதம் அப்படிங்கிறது வேற மாதிரி இருந்தது. ஆனா இன்னைக்கு எல்லாமே மார்க்கெட்டிங், எல்லாமே வந்து உங்களுக்கு ஆஹ் கலப்படம். அதே மாதிரி அதை வந்து ஊசி போட்டு ஊசி மருந்துகள் மூலமா கொண்டு வர்றதுனால எப்படினாலும் அது வந்து ஒரு கேடு தரக்கூடியதா தான் இருக்கு. ஸோ இதையும் வந்து மைண்ட்ல வச்சுக்கணும். ஏன்னா ஆறு நாள் வந்து அசைவ உணவுகள் எடுத்து ஒரு நாள் சைவ உணவுகள் சாப்பிட்றவங்க தான் இப்போ நிறைய பேர் ஆயிட்டாங்க. அந்த நாவின் சுவைக்காக அதுல சேர்க்கக்கூடிய அந்த மசாலா, அந்த பொருட்கள் அதுவுமே வந்து கேடுதான். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் மைண்ட்ல நம்ம வச்சிருக்கணும். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் முன்னோர்கள் எது சொன்னாலும் அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். ஸோ நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை நம்ம வந்து குழந்தைங்களை தானே போய் சேரும். ஸோ அதனால முடிந்த அளவுக்கு நம்ம பாவங்கள் வந்து செய்யாம இருக்கிறது நல்லது. நம்ம ஆரோக்கியத்துக்கும் அது நல்லதுதான். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமே. ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம வர வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள்ல நம்ம பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.